அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு அடக்கம் என்ன அவ்வளவு பெரிதா? அருமை நண்பர்களே, அடக்கம் அவ்வளவு பெரிதான். ஏனென்றால் அப்படி அடக்கமாக இருந்தவர்களையெல்லாம் நினைத்து நினைத்து நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். எனக்கு வந்து உடனே ஞாபகத்துக்கு வர்றது மாண்புமிகு அப்துல் கலாம் அவர்கள் தான். அவர் ஜனாதிபதியாக இருக்கும்போது மதுரைக்கு வரும்போது கண் புறவை அறுவை சிகிச்சைக்காக போறார். அவர் அரவிந்தோ மருத்துவமனைக்கு போகும்போது பாதுகாவலர்கள்லாம் வர வேண்டாம்னு சொல்லிட்டார். நானே சிகிச்சைக்கு போறேன், நீங்கள்லாம் வர வேண்டாம் அப்படின்ட்டு போறார். அங்கே போகும்போது அவர் தன்னை ஜனாதிபதி என்று காட்டிக்கொள்ளவில்லை. அங்கே இருந்தவங்க வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கட்ட சொல்றாங்க. இவர் என்னிடம் முந்நூறு ரூபாய் தான் இருக்கிறது, காசோலை தரட்டுமான்றாரு. காசோலையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. அப்படி என்றால் நீங்கள் இலவச பிரிவுக்கு போங்க, பணம் இல்லாமையே அறுவை சிகிச்சை பண்ணுவாங்கங்கிறாங்க. என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இலவச பிரிவில் வந்து பாய் தான் தருவாங்க, படுக்கை கிடையாது, அலுமினிய தட்டு தான் தருவாங்க, சாப்பிட்றதுக்கு அதை தான் எடுத்துகிட்டு போகணும். அவரும் அங்கே போய் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு அலுமினிய தட்டை எடுத்துட்டு போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்காரு. அடுத்த நாள் அவரை தேடி வராங்க பாதுகாவலர்கள்லாம், போனவர் வரலையேன்ட்டு. அப்பதான் தெரியுது அவர் இலவச பிரிவில் வந்து அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டான்னு. அங்கே இருக்கிறவங்களாம் ஐயா எங்களுக்கு தெரியாமல் பண்ணிட்டோம், மன்னிச்சுக்கோங்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம், இலவச பிரிவில் கூட நீங்கள் சிறப்பாக அறுவை சிகிச்சை செய்கிறீங்கிறத நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொன்னாராம். தன்னை யார் என்று காட்டிக்கொள்ளாமலே அந்த அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அந்த அடக்கம் மிக உயர்ந்தது இல்லையா? அதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறுங்கிறார். செறிவறிந்து சீர்மை பயக்கும் நல்லவர்களால் உணரப்பட்டு புகழப்படும் எதுன்னு கேட்டா அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். அறிய வேண்டியவெல்லாம் அறிந்து அடக்கமாக இருப்பவன் செயலை இந்த உலகம் போற்றி எப்போதும் புகழுங்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் மற்றவங்க தன்னிடம் பணிவாக நடந்து கொள்ளவில்லை, அடக்கமாக நடந்து கொள்ளவில்லை என்று வருத்தப்படுவார்கள். அது கூட தவறான செயல் தான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, கமலஹாசன் முன்னாடி ஒரு தடவை ஒருத்தர் கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருக்கார். இன்னொருத்தர் சொல்றாரு, உங்க முன்னாடியே ஒரு கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருக்கார், எப்படி அடக்கம் இல்லாமல் இருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ கமலஹாசன் சொல்லுவார், அவர் வந்து அவரோட கால் மேலே தான் கால் போட்டிருக்காரு, உங்க கால் மேலேயோ இல்லை என் கால் மேலேயோ கால் போட்டாதான் நாம் வருத்தப்படணும், அவர் கால் அவர் கால் மேலே போட்டிருக்காரு, இதுக்காக நீங்க ஏன் வருத்தப்படுறீங்கன்னு அவர் சொன்னார். இப்படி மற்றவர்கள் தன்னிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவது கூட பணிவற்ற செயல்தான் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நண்பர்களே, பணிவுங்கிறது அடக்கங்கிறது இந்த உலகத்தில் எப்போதும் எல்லோராலும் போற்றப்படக்கூடிய ஒன்று என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.